அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி வாசிக்கிறேன், கேட்பீராக. அமைச்சரவையில் மாற்றம், செந்தில் பாலாஜி, பொன்முடி விடுவிப்பு. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகிய இருவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். செந்தில் பாலாஜி நிர்வகித்து வந்த மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கருக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு கூடுதலாக வனத்துறையும் காதி துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியதிலிருந்த நிலையில் தமிழக அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் சமீபத்தில் சர்ச்சை பேச்சால் பொன்முடிக்கு எதிராக பலரும் திமுக எம்பி கனிமொழியும் கண்டனம் தெரிவித்த நிலையில் அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்தது. இதனையடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து பொன்முடியும் விடுவிக்கப்பட்டுள்ளார். மீண்டும் அமைச்சராகிறார் மனோ தங்கராஜ். சட்டப்பேரவை உறுப்பினரான மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது. எம்எல்ஏ மனோ தங்கராஜையும் அமைச்சரவையில் சேர்க்க முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்த நிலையில் கோரிக்கைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். நன்றி.